முதல் விஷயம், நான்காம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான். இந்த சனி பகவான் என்ன செய்கிறார்? நான்காம் இடத்துல இருந்து வீடு, மாடு, மனை போன்றவற்றெல்லாம் உங்களுக்கு தருகிறார். நான்காம் இடத்து சனினா சும்மா கிடையாது. நான்காம் இடம் என்பது சும்மா கிடையாது, சுகஸ்தானம். சுகஸ்தானத்திலே சனி பகவான் வருகிறார். எல்லாரும் வேலை பார்க்குறானுங்க. இப்போ இவங்களை கூப்பிட்டு நான் என்ன கேட்கணும், வேலை என்னாச்சுன்னு கேட்கணுமா, இல்லை நான் இப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது உலக புகழ், எங்கே போனாலும் தலைமையேற்பு, உங்களுக்கு தலைமையேற்பு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு தகுதி இருக்கான்னு பார்த்துங்க. ரெண்டு பெண்கள் ரொம்ப அழகா இருப்பாங்க. அது யாருன்னா, ஒன்று கல்யாண பொண்ணு, ஒன்று கல்யாண பொண்ணோட அம்மா. ரெண்டு பேரும் அழகா இருப்பாங்க. ஒரே ஒரு ஜீவன் இங்கே எதுனே தெரியாம ஒரு பேக் எடுத்து சுத்திட்டு இருக்கோம். அந்த ஜீவன் தான் கல்யாண பொண்ணோட அப்பா. பார்த்தாலே தெரியும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த காம்போ ஆஃபர் எப்படி இருக்க போகுது? என்னத்த காம்போ, என்ன வாழ்க்கை போகுதுன்னே தெரியல. தனுசு ராசிக்காரர்கள் நிறைய பேர் ஃபோன் பண்ணி புலம்புறதுலாம் என்னன்னா, குருஜி என் வாழ்க்கை போகுது, ஆனால் எதை நோக்கி போகுதுன்னே எனக்கே தெரியல. தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா ராசிக்காரங்களுக்கும் அப்படிதான் போகுது. கொஞ்சம் திரும்பி பார்த்தா நான் நம்ப மாட்டேன். இந்த காயம்ட்டு கூட சொல்லிட்டு இருந்தேன், என்னங்க ஜூன் வந்துருச்சு, வருஷத்துல பாதி வருஷம் போயிருச்சு. ஆமாண்ணே கரெக்டு, ஜூன் மாதம் வெறும் ராகு கேது பயிற்சி சொல்லியே ஒரு 6 மாதம் ஓடிருச்சு. சரி, இப்போ எல்லா பயிற்சியும் முடிஞ்சு போச்சு. மொத்தமாக இப்போ மாஸ்டர் ஹெல்த் செக் ரிப்போர்ட் கொடுக்குற நேரம் இது. அப்போது மூளை டெஸ்ட் எடுத்து முடிச்சாச்சு, லிவர் டெஸ்ட் எடுத்து முடிச்சாச்சு, கிட்னி டெஸ்ட் எடுத்து முடிச்சாச்சு. எல்லா டெஸ்ட்டோட மொத்த ரிசல்ட்டை கொடுத்துடலாம் அது அப்படிங்கிற மாதிரி. இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் சேர்த்து என்னதான் ஆக போகுது என்று பார்க்கிறோம் என்றால், முதல் விஷயம், நான்காம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான். இந்த சனி பகவான் என்ன செய்கிறார்? நான்காம் இடத்துல இருந்து வீடு, மாடு, மனை போன்றவற்றெல்லாம் உங்களுக்கு தருகிறார். நான்காம் இடத்து சனினா சும்மா கிடையாது. இந்த நான்காம் இடத்து சனி என்ன தருகிறார்னா, உயர்கல்வி, உயர் பதவியை தருகிறார். நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன நடக்கும்னா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி வந்து பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு இடமாக இந்த நான்காம் இடம் இருக்கிறது. மதிப்பு மரியாதை அதிகமாகும். நான்காம் இடம் என்பது சும்மா கிடையாது, சுகஸ்தானம். சுகஸ்தானத்திலே சனி பகவான் வருகிறார். திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளை போய் டீம் லீடர்ன்ட்டாங்க. இப்போ நமக்கு என்ன ரிப்போர்ட் போடவும் தெரியாது. ஏதோ ஒரு இன்ஸ்டால ஒருத்தர் பார்த்து திடீர்னு என்ன மேனேஜர்ன்ட்டானுங்க. எல்லாரும் வேலை பார்க்குறானுங்க. இப்போ இவங்களை கூப்பிட்டு நான் என்ன கேட்கணும், வேலை என்னாச்சுன்னு கேட்கணுமா, இல்லை நான் இப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி திடீர்னு பதவி.
பதவி வருவது பெரிதல்ல நண்பர்களே, அந்த பதவியில நீங்க என்ன பண்ணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதான் அதுல இருக்க பெரிய விஷயமே. 4ஆம் இடத்திலே சனி பகவான் வரும் பொழுது உங்களுக்கான ப்ரமோஷன்ஸ் எல்லாம் தன்னால் ஏற்படுகிறது. அடுத்ததாக, இத்தனை நாள் நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணேன், நான் மேனேஜர் ஆகி சீனியர் மேனேஜர் ஆகணும்னு ட்ரை பண்ணேன், நடக்கலை, இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு, இந்த மாதிரிலாம். இவன் இருக்கிற வரைக்கும் இந்த ஜென்மத்தில் நம்ம ப்ரொமோஷன் கிடைக்காது சார், நான் எப்படியாவது பிட்டு போட்டு உள்ளே வரலான்னு பார்க்குறேன், அதில் ஒரு ஆள் மண்ணள்ளி போட்டு விட்டுறான் டெய்லியும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு கேரக்டர், எல்லா ஆஃபீஸ்லையும் ஒரு கேரக்டர் இருப்பான். இந்த மாதிரி நமக்கு ப்ரொமோஷன் அவனுக்கு கிடைக்குதோ இல்லையோ, நமக்கு கிடைக்கக்கூடாதுங்கிறதுல அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். பார்த்தீங்களா சார், உங்கள் முன்னாடி எப்படி உட்காந்து பேசுகிறான் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பான். ஏடா வடிவேலு சொல்கிற மாதிரி தான், என் கூட சண்டை போடுறதுக்குனே உங்க வீட்டில் பெத்து போட்டிருக்காங்களாடா. அதெல்லாம் ஒழிஞ்சு போகும். அந்த கேரக்டர் உங்கள் லைஃப்பை விட்டு போயிடும். 4, 5, 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். சத்துருக்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறார்கள். 4லிருந்து சனி பகவான் 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அடடா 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 மழடா அடமழடா. 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதைப் போல ஒரு நல்ல பலன் இந்த உலகத்தில் ஏதேனும் உண்டா சார்? பிராண்ட் ஆக போறீங்க. புஷ்பான்னா ஃப்ளவர் இல்லை, ஃபயரு, பிராண்டு. இந்த வருஷம் 3 பேர் தான் பிராண்டு தெரியும்ல. ஒன்று மிதுனம், ஒன்று தனுசு, ஒன்று மீனம். இந்த 3 பேரும் யாரு? பிராண்டு. உலக புகழ் பெற போறீங்க, சும்மா கிடையாது. அப்போ 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்து உலக புகழை உண்டாக்க போகிறார். எங்க போனாலும் உங்க பேர் தான். அண்ணன் அவர்கள் தலைமையிலே இந்த காது குத்து நிகழ்ச்சி நடக்கும் என்பதை காது குத்து நிகழ்ச்சியில ஆரம்பிச்சு கல்யாணம் வரைக்கும் எங்க போனாலும் வேற ஏதாவது சோக செய்தினா கூட உங்க பேர் தான் தலைமையேற்பு. என்ன அப்படி சார்? நிறைய நிறைய நோட்டீஸ்ல நானே பார்த்துருக்கேன். இந்த நேரத்தில் இதை சொல்லு, நம்ம பதிவுனால அப்படி தானே ஜாலியாக போவோம்ல. நான் சமீபத்தில் ஒரு பதிவு பார்த்தேன். திரு இன்னார் குப்புசாமி, ஏதோ ஒரு பேர் வச்சுக்கங்க, திரு குப்புசாமி அவர்கள் இறைவனுக்குள் நித்திரை அடைகிறார்கள். சரி, சந்தோஷம். அவர்களுடைய இந்த மாதிரி உடல் வந்து மதியம் 4 மணிக்கு போரூரிலிருந்து பூந்தமல்லிக்கு சென்ற சடங்கு செய்யப்படும் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு என்ன சந்தேகம்னா, போரூர்லேருந்து பூந்தமல்லி கொண்டு போய் அடக்கம் செய்யப்படும்ங்கிறத வருத்தத்துடன், அதுல உனக்கு வருத்தமா, இல்ல இன்னார் போயிட்டாருன்னு வருத்தமா?
நிறைய போஸ்டர்கள் இந்த மாதிரிலாம் இருக்கும். எதுக்கு சொல்லாருன்னா, அவனே கூப்பிட்டு கேட்டேன், எப்பா உனக்கு எதுக்கு வருத்தம், நான் வீட்லயே வச்சுக்க முடியுமா? முடியாது. எப்படியா இருந்தாலும் கொண்டு போகணும். கொண்டு போக வேண்டும் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்னா, அப்போ கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு சந்தோஷத்தோட தெரிவிச்சுக்க போறியா? எதுக்கு இந்த பாயிண்ட் வந்ததுன்னா, அதாவது ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டிய நண்பர்களே, சில பேரை தலைமையேற்ற போட்டா இப்படிதான் நடக்கும். உன்னெல்லாம் தலைமையா போட்டேன் பாத்தியா, நீ இப்படிதான் போஸ்ட் அடிப்ப, போஸ்ட் அடிச்சிருக்கான் பாரா, எவனுக்காவது புரியுற மாதிரி அடிடா. அந்த மாதிரி சில பேர்லாம் தலைமையேற்றுட்டா அதுல பாத்தீங்கன்னா அவருடைய கல்யாண மாப்பிள்ளை அவங்க ரெண்டு பேர் போட்டோ அவ்வளவுதான் இருக்கும். அதை சுத்தி கரெக்டா ஒரு என்னமோ முத்து மாலை மாதிரி ஒரு 56 பொடுசுங்க போட்டோம். அந்த தெருவில் மளிகை கடை, இவர் யார் தெரியுமா? நம்ம தெருவில் பால் விற்கிறவர். இவர் யார் தெரியுமா? இவர் தான் நம்ம தெருவுக்கு பேப்பர் போடுறவர். எல்லாரும் போட்டோ அதுல இருக்கும். டேய் எனக்கு கல்யாணம்டா, என்னை பத்தி போடுங்களா? அண்ணனின் விழுதுகள். 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது உலக புகழ், எங்க போனாலும் தலைமையேற்பு. உங்களுக்கு தலைமையேற்பு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு தகுதி இருக்கான்னு பாத்துங்க. நான் சொன்ன அந்த போஸ்டர் மாதிரி தான். அடுத்து அப்ப தலைமைத்துவம் அதிகமாகிறது, நீங்க டான் ஆகுறீங்க. சில பேர் ஃபங்க்ஷன்ல பண்ற கூத்தெல்லாம் இன்னைக்கு ஃபுல்லா சொல்லலாம். மொய் கவர்லாம் பார்த்துருக்கீங்களா? இந்த மாப்பிள்ளை பொண்ணு இப்படி உட்காந்துருப்பாங்க. போய் மொய் வைக்க போனீங்கன்னு வச்சுங்க, அவ போன உடனே ஒரு நிமிஷம் நான் கொடுத்துட்றேன், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்போ என்னன்னா அவனுக்கு மொய் வைக்கணுங்கிறது தேவையில்லை. பக்கத்துல போய் மொய் கவர் கொடுக்குற மாதிரி போட்டோ எடுத்துட்டு குடு குடுன்னு ஓடியாந்துடணும். அடுத்த 10வது நிமிஷம் சாப்பிட்டுட்டு 15வது நிமிஷம் ஓலா போட்டு 25வது நிமிஷம் வீட்டுக்கு போயிடணும். அப்ப அந்த 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது ஒரு நிகழ்ச்சியை நிதானமா நடத்தக்கூடிய, நான் சொல்லும் போது உங்களுக்கு ஜாலியா இருக்கும். ஆனா இந்த தகுதிப்பாடு நீங்களே போய் பாருங்க. இந்த ஃபங்க்ஷன்ல நடக்கிற கூத்துக்கள்லாம் பாருங்க. ஃபங்க்ஷன்ல சார் நான் பார்த்திருக்கேன், ரெண்டு பெண்கள் ரொம்ப அழகா இருப்பாங்க. அது யாருன்னா ஒண்ணு கல்யாண பொண்ணு, ஒண்ணு கல்யாண பொண்ணோட அம்மா, ரெண்டு பேரும் அழகா இருப்பாங்க. ஒரே ஒரு ஜீவன் இங்க எதுனே தெரியாம ஒரு பேக் எடுத்து சுத்திட்டு இருக்கோம். அந்த ஜீவன் தான் கல்யாண பொண்ணோட அப்பா. பார்த்தாலே தெரியும், பைத்தியம் மாதிரியே சுத்திட்டு இருப்பார். அவர் தான் கல்யாண பொண்ணோட அப்பா. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, கல்யாண பொண்ணோட அம்மா டஃப் கொடுப்பாங்க கல்யாண பொண்ணுக்கு. அப்ப அந்த தலைமைத்துவம் என்பது உங்களுக்கு வரப்போகிறது. 1ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். சனி பார்த்து விட்டால் உடம்புல சக்தி வந்துடுது, சக்திமான் ஆக போறீங்க நீங்க. அப்ப அடுத்ததாக உங்களுக்கு குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு வருகிறார். திருமண பிராப்தியாக போகிறது, கல்யாணம். குரு பகவான் 5ஆம் பார்வையா 11 பார்க்கிறார். 7ஆம் பார்வையா உடம்ப பார்க்கிறார். மீண்டும் தலைமைத்துவம் அதிகமாகிறது. 3ஆம் இடமாகப்பட்ட முயற்சியை குரு பகவான் பார்க்கிறார். உலகத்திலே நண்பர்களே, எனக்கு காசு வேணும், பணம் வேணும், பொருள் வேணும், இதெல்லாம் கேட்கறது ஒண்ணுதான். என் முயற்சியெல்லாம் ஜெயிக்க வச்சிருன்னு கேட்கறதும் ஒண்ணுதான்.
இதுதான் மிகப்பெரிய பிளெஸிங். மூன்றாம் இடத்தை குரு பார்த்து விட்டார். அடுத்து ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். முயற்சிகளில் மாபெரும் அசுர வல்லமையை தருகிறார். சார், எந்த விஷயத்தை வேணா உலகத்துல செய்யலாம். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நான் மரணத்தின் விளிம்பு வரை சென்று வந்தவன் சொல்லுகிறேன், தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். இதை திரும்ப திரும்ப சொல்லிக்கோங்க. என் நேயர்களெல்லாம் இதை மனசுல வச்சுக்கணும். உலகத்துல தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். எந்த ஒரு காரியத்தையும் இறங்கி செய்யணும்னு தைரியமா இறங்குங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. இறங்கலாமா வேணாமான்னு கடைசி வரைக்கும் யோசிச்சுட்டு இருக்கிறவன் அங்கேயே தான் நின்றுட்டே இருப்பான். இறங்கு பாருங்க, வந்தா ஜெயிக்க போறோம், இல்லை கத்துக்க போறோம், அவ்வளவுதான். ஸோ அப்போ உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு மாபெரும் பேரும் புகழும் கிடைக்க போகும். முக்கியமா தலைமைத்துவம் அதிகமாக போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலே பெனாங் நகரிலே வந்திருக்கிறது. பெனாங் நகரில் இருக்கக்கூடிய ஸ்ரீமடத்திற்கு வாரந்தோறும் வருகிறேன். கிளாங் வருகிறேன், ஈப்போ வருகிறேன், நிறைய இடத்திற்கு வரேன். கோலாலம்பூர் வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள் நேரடியாக என்னை சந்திக்கலாம். டைரக்ட் Consultation எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று அந்த விஷ்ணுமாயா ஹோமங்கள் எல்லாம் செய்து தருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.